பல்லிய பாக்குறதுக்கு தவம் இருக்கிற பக்தர்கள். தஞ்சை பெரிய கோயில்ல குவியிற கூட்டம். பல்லி மேல விழுந்தாலே தோஷம் அப்படின்னு நிறைய பேர் பயப்படுற நிலையில பல்லிய பாக்குறதுக்காக, அதோட தரிசனம் கிடைக்கிறதுக்காக பல மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்காங்க பக்தர்கள். தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயில்ல இருக்கிற வேப்ப மரத்துல இருக்கக்கூடிய பல்லிய தரிசனம் பண்றதுக்காக தான் மக்கள் குவிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் பல்லிய பார்க்கணும்? எதுக்காக இவங்க காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? நம்மோட வீட்ல நாம நல்ல விஷயங்கள பத்தி பேசும்போது பல்லி கத்துச்சு அப்படின்னா நல்ல சகுனம் அப்படின்னு பெரியோர்கள் சொல்லுவாங்க. பல்லி நம்ம உடம்பு மேல விழக்கூடிய இடத்துக்கேற்ப தோஷங்கள் ஏற்படுறதா சாஸ்திரங்கள் சொல்லுது. பல்லி நம்மோட வீட்ல இருக்கிறது மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சது அப்படின்னு சொல்லப்படுது. பல்லி அப்படிங்கிறது நவகிரகங்கள்ல கேதுவை குறிக்குது. கேது அப்படிங்கிறது ஸ்வரபானு அப்படிங்கிற அசுரனோட உடம்பு. பல்லி கத்துறதுல இருந்து அது நம்ம உடம்புல எங்க விழுது அப்படிங்கிறது வரைக்கும் அதோட சில செயல்கள் பல முக்கியத்துவத்தை வச்சிருக்கு. பல்லி மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு வட இந்தியர்கள் வணங்குறாங்க. சில பேரோட வீடுகள்ல பூஜை அறையில வெள்ளியில பல்லி செஞ்சு வச்சு வணங்குவாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்துல தங்க பல்லி இருக்கிறத நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவில்ல தங்க பல்லி இருக்கு. இதை தொட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பொதுவாவே நம்மோட வீட்டுல வரவேற்பு அறையில பல்லி இருந்துச்சு அப்படின்னா அது மகிழ்ச்சியும் மங்களத்தையும் தரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. பண வருமானம் அதிகரிக்குமா, பண வருமானம் தங்கு தடை இல்லாம வரும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுல ஒரு இடத்துல மூணு பல்லிகளை சேர்த்து பாக்குறது ரொம்பவுமே அதிர்ஷ்டம். அதாவது உங்க வீட்டு பூஜை ரூம்ல மூணு பல்லிகளை ஒன்னா பாத்தீங்க அப்படின்னா அது ரொம்பவுமே மங்களகரமான விஷயம். இதனால உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும், சுப காரியங்கள் கைகூடும். கோவில்ல இருக்கக்கூடிய தல விருட்ச மரங்கள்ல பல்லிய பாக்குறது தேவர்களை பாக்குறதுக்கு சமம். அதே மாதிரி வீட்டுல நிலைவாசல்ல பல்லிய பாக்குறதும் ரொம்பவே விசேஷமான ஒண்ணு. உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவில்ல இருக்கக்கூடிய கருவூரார் சன்னதிக்கு பின்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்கு. கருவூரார் சன்னதியை சுத்தி வலம் வரக்கூடிய பக்தர்கள் மரத்துல பல்லி இருக்குதா அப்படின்னு மேல் நோக்கி பார்த்தபடியே நின்னுடுறாங்க. மரத்துல பல்லிய பார்த்துட்டா அவங்க நினைச்ச காரியம் கைகூடும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கையா இருக்கு. இதனால நாளுக்கு நாள் மரத்துல இருக்கக்கூடிய பல்லிய பாக்குறதுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகரிச்சுட்டு வருது. ஒருத்தர் மரத்துல பல்லிய தேடுறதை பார்த்துட்டு பக்தர்கள் கூட்டமா குவிஞ்சிடுறாங்க. உள்ளூர்வாசிகளை பார்த்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு சுற்றுலா வரக்கூடிய பயணிகளும் அவங்களோட இணைஞ்சு பல்லிய பாக்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. மரத்துல கருவூரார் பல்லியா காட்சி கொடுக்கறதாவும் ஒரு சில பக்தர்கள் சொல்றாங்க. மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய குருவா இருந்திருக்கிறாரு கருவூரார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கருவூர் சித்தர். இவரு கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்துல சமாதி பூண்டும் தஞ்சை பெருவுடையார் கோவில் பிரகாரத்துல தனி கோவில் கொண்டும் அருளாட்சி பண்ணிட்டு வராரு. இவரோட அறிவுரைப்படியே உலகம் போற்றக்கூடிய இந்த கோவிலை கட்டியிருக்கிறாரு ராஜராஜ சோழன். வியாழக்கிழமைகள்ல இவரை வழிபட்டு வர்றவங்களுக்கு நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறதும் வளங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையா இருக்கு. அதனாலதான் பல்லி வடிவத்துல காட்சி தரக்கூடிய கருவூர் சித்தரை பாக்குறதுக்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது. மரப்பட்டை நிறத்திலேயே பல்லிகள் இருக்கிறதுனால ரொம்ப நேரமா நின்னு பல்லிய தேடுறாங்க. ஒரு சிலர் தேடி பார்த்தும் பல்லி தென்படாததால ஏமாற்றத்தோடயே போயிடுறாங்க. பல்லி தரிசனம் கிடைச்சவங்க பல மடங்கு சந்தோஷப்படுறாங்க.